அன்புள்ள ஆண்டவரே, காலைதோறும் புதியவைகள் என்று சொன்ன வார்த்தையின்படி அவர் காலைதோறும் எங்களை எழுப்புகிறார் என்று ஏசாயா பக்தன் சொன்னபடி இந்த நாளிலும் எங்களை எழுப்பி உம்முடைய வாசலின் வல்லமையை நாங்கள் காண்பதற்கு எங்களை அழைத்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய மகிமையை நாங்கள் பார்த்து அந்த மகிமையிலே நாங்களும் பிரவேசிக்க வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஏற்று எங்களை பலப்படுத்தும். இந்த திங்கட்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை காண்பதற்கு கிருபை கொடுத்த தயவிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த மாதத்தின் 5வது நாளுக்குள்ளாய் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். இந்த கிருபை உம்முடைய ஆசீர்வாதத்தோடு கிடைத்ததற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்கக்கூடிய தேவ சத்தியம் என்னவென்றால், தேவனுடைய தயவையும் அவருடைய இரக்கத்தையும் பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனுடைய கிருபையும் அவருடைய தயவையும் பார். விழுந்தவர்களிடத்தில் கண்டிப்பையும் உன்னிடத்தில் தயவையும் காண்பித்தார். அந்த தயவிலே நிலைத்திருந்தாயானால் உனக்கு தயவு கிடைக்கும். நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய் என்று ரோமர் 11வது அதிகாரம் 22வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். நீ தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார். தேவனுடைய சமூகத்தில் இரக்கத்தை பெற வேண்டும் என்று விரும்புகிற பிள்ளைகள் எப்பொழுதும் அவரை சார்ந்தே இருப்பார்கள். என்னை நோக்கி பார் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே. வனாந்தரத்திலே வெண்கல சர்ப்பத்தை நீ நோக்கி பார் என்று ஆண்டவர் சொன்னார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வழி தவறுதல் அவர்களை மாற்றுப்பாதையில் அழைத்து செல்லுகிற அந்த சூழ்நிலையில் இருந்த அவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வழியை மாற்றிக்கொள்ளுங்கள், என்னை நோக்கி பாருங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவம் நம்மில் காணப்பட வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னிடத்தில் கண்டிப்பையும் உன்னிடத்தில் தயவையும் காண்பித்தார். அந்த தயவிலே நீ நிலைத்திருந்தாயானால் உனக்கு தயவு கிடைக்கும், நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த தயவு என்பது ஆண்டவர் யாரிடத்தில் காண்பிக்கிறார் என்றால், யாரெல்லாம் விலகி போனார்களோ, யாரெல்லாம் விழுந்து போனார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் தயவை காண்பிக்கிறார். அப்படி என்றால் விழுந்து போனவர்கள், வழிவிலகி செல்பவர்கள் தயவை பெறும்படி என்ன செய்ய வேண்டும் என்றால் அவரிடத்தில் திரும்ப வேண்டும். வழிமாறி போன ஆடு அந்த மேய்ப்பனால் மீண்டும் திரும்ப மந்தைக்குள் அழைத்து வரப்படுவது போல நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு முன்னால் செல்லுகிற உலக இச்சைகள் நம்முடைய கால்களை ஆண்டவரிடத்திலிருந்து வேற்று பாதையில் நடத்தி செல்லும். அப்படி வேற்று பாதையில் நடத்தி செல்லும்போது நாம் ஆண்டவருடைய வல்லமையை உணராமல் நாம் விழுந்து போய்விடுவோம். அந்த விழுந்து போன பிள்ளைகளிடத்தில் தான் ஆண்டவர் இரக்கத்தை காண்பித்து தயவை கொடுக்கிறார். அந்த தயவு தான் மன்னிப்பு, அந்த தயவு தான் அவர் காட்டுகிற இரக்கம், அந்த தயவு தான் நம்மீது அவர் கொண்டிருக்கிற அன்பு. அப்படி என்றால் விழுந்தவர்களிடத்தில் கண்டிப்பையும், யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவிகொடாமல் தங்களை ஆண்டவர் விட்டு விலக்கி சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களிடத்தில் ஆண்டவர் கண்டிப்பை கொடுக்கிறார். பின்பு நம்மிடத்தில் என்றால் ஆண்டவர் ஏற்றிருக்கிற நாம் சில நேரங்களில் நம்முடைய ஜீவிதத்திலே சில தவறான செய்கைகளுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது நம்மிடத்தில் தயவை காண்பிக்கிறார். அவரிடத்தில் மீண்டும் திரும்பும்போது தயவை காண்பித்து அந்த தவறுகளை மன்னிக்கிறார், அதை மறக்கிறார். அந்த தயவிலே, அந்த மன்னிப்பிலே, அந்த கிருபையிலே நாம் நிலைத்திருந்தால் நமக்கு இரக்கம் கிடைக்கும். நாம் மன்னிக்கப்பட்டு விட்டோம் என்கின்ற அந்த உணர்வு நம்மில் அன்று மட்டும் காணப்படாமல் காலகாலமும் முடிவு பரியந்தமும் அந்த தயவை நாம் பெற்று அந்த தயவிலே நிலைத்திருந்தால் நமக்கு முடிவு காலத்தில் ஆண்டவர் கொடுக்கப் போகிற பெரிய பரிசு தயவுதான். அந்த தயவிலே நாம் நிலைத்திராவிட்டால் நாமும் வெட்டுண்டு போய்விடுவோம். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிற சத்தியம் என்ன?
அது என்னவெனில், புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலில் ஒரு பங்கு கடினமாக மனதுடையதாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் ஆண்டவருடைய தீர்மானம், இந்த லோகத்தில் ஆண்டவரை அறியாத ஜனங்கள் அவரை அறிந்து அவர்தான் மெய்யான தெய்வம் என்பதை உணர்ந்து அந்த பாதையில் நடக்கின்ற ஒரு அனுபவத்தை பெறும் வரை அவர் அறிந்த ஜனங்கள், அவருடைய ஜனங்கள் கடினமான பாதையில் செல்லுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் தேவன் புறஜாதியாரிடத்தில் வந்ததனுடைய நோக்கம் என்னவென்றால், ஆண்டவரை அறிந்தவர்கள், ஆண்டவர் யாருக்கென்று ரட்சிப்பை கொடுக்க வேண்டும் என்று வந்தாரோ அந்த இடத்தில் ஆண்டவர் அந்த ஜனங்களுடைய மீறுதல்களை குறித்து வருத்தப்பட்டு புறஜாதியாரிடத்தில் அவர் செல்லுகிறார். அதுவரைக்கும் அந்த ஜனங்களுக்கு ஒரு இருதயத்தின் கடினம் காணப்படும் என்று அந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவராகிய தேவன் சீஷர்களை அழைத்து அவர் கட்டளையிட்டு சொன்னது, ஊழியத்திற்கென்று பிரிந்து செல்லும்படி அவர் சொன்ன சத்தியம் என்ன என்றால், ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த 12 இயேசு அனுப்புகையில் அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது என்னவென்றால், நீங்கள் புறஜாதியார்களுடைய நாடுகளுக்கு போகாமலும் சமாரிய பட்டணங்களில் பிரவேசியாமலும் காணாமல் போன என் ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கே போங்கள் என்று சொல்லுகிறார். மத்தேயு 10:5-6 இந்த வாசகத்தை வாசிக்கலாம். நீங்கள் புறஜாதியாருடைய தேசத்திற்கு போகாமல் சமாரிய பட்டணங்களுக்குள் பிரவேசியாமல் காணாமல் போன ஆடுகளாகிய என் இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கே போங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, தேவ வசனம் எந்த அளவு ஈர்க்கப்பட்டு இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். அழைக்கப்பட்டவர்கள் அபாத்திரமாய் போனபடியால் விருந்து சாலைகள் புறஜாதிகளாலும் அக்கிரமக்காரராலும் வழிப்போக்கராலும் நிரப்பப்பட்டிருந்தது என்று மத்தேயு 22வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, காணாமல் போன என் ஆடுகளாக இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கே போங்கள். அன்பு பிள்ளைகளே, அவருடைய தொழுவத்தின் ஆடுகள், அநேக ஆடுகள் கடந்து சென்று விட்டது. பாதை மாறி வேற்று உலகத்திற்கு சென்று விட்டது. அஞ்ஞானிகள் நிறைந்த உலகத்திற்குள் அந்த ஆடுகள் கடந்து சென்று விட்டபடியால் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் காணாமல் போன என் ஆடுகளிடத்திற்கே போங்கள். அன்பானவர்களே, நம்முடைய ஊழியத்தின் பாதையில் நாம் யாருக்கென்று அழைக்கப்பட்டு இருக்கிறோம், யாருக்கென்று ஊழியம் செய்ய பிரயாசப்படுகிறோம் என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இஸ்ரவேலருக்கு மீட்பும் ரட்சிப்பும் வரவேண்டும் என்பதுதான் அவருடைய பிரத்யேகமான திட்டம். அந்த திட்டத்தில் அவர் நமக்கு காண்பித்த தயவையும் கண்டிப்பையும் நாம் உணர்ந்து நடக்க வேண்டும். அந்த தயவிலே நாம் நிலைத்திருந்தால் நமக்கு தயவு கிடைக்கும். அந்த தயவிலே நாம் நிலைத்திராவிட்டால் நாம் வெட்டுண்டு போவோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யூதருக்கு ரட்சிப்பும் எப்படி கிடைக்கிறது? யூத ஜனங்களால் ரட்சிப்பின் பாதையிலே நடப்பதற்கான பலத்தை ஆண்டவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் அவர்களோ தங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தி ஆண்டவரையே நம்பாமல் தங்களுக்கு ஒரு தெய்வம் உண்டு என்று அவர்கள் பிரிந்து போனதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, ரட்சிப்பு யூதர் வழியாய் வரும் என்று தான் வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ரட்சிப்பை எப்படி நமக்கு தெரிந்து கொண்டார்? அன்பு பிள்ளைகளே, அம்மோனியர்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் 10 தலைமுறை வரைக்கும் பிரவேசிக்கக்கூடாது என்று ஆண்டவர் கட்டளையிட்டார். அந்த அம்மோனியர் புத்திரத்தில் இருந்துதான் ஆண்டவருடைய பிறப்பு வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் ஒரு மனிதன் தான் கெட்டவனாக இருப்பான் என்று யாரும் எண்ணக்கூடாது. அப்படியே ஒரு மனிதன் கெட்ட பாதையில் போனால் அவனை விட்டு விலகவும் அவனை புறக்கணிக்கவும் கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு அவர் சொல்லுகிற வார்த்தை, புறஜாதியாருக்குள் உண்டாகும் நிறைவு பூரணப்படும் வரை இஸ்ரவேலிலே ஒரு பங்கு கடினமாய் இருக்கும் என்று சொல்லுகிறாரே. ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்காக வந்த ஆண்டவர் அவர்களுடைய மாற்றத்தை கண்டு அவர் ரட்சிப்பை புறஜாதி மக்கள் மீது திருப்பினார். முதலில் 12 சீசர்களையும் நோக்கி, நீங்கள் புறஜாதியாருடைய பட்டணத்திலும் சமாரிய பட்டணத்திலும் நீங்கள் போகாமல் உங்கள் கால்கள் பதிக்க வேண்டிய இடம் எது என்றால், காணாமல் போன ஆடுகளாகிய என் இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு காணாமல் போன ஆடு எங்கெல்லாம் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். மந்தையில் சேரா ஆடுகளே எங்கிலும் உண்டு கோடி கோடிகளே என்று நாம் பாடல் பாடுகிறோம். இந்த மந்தையில் சேர ஆடுகள் யார்? தேவனை உதாசீனப்படுத்தினவர்களா? அல்லது உலக ஆசைகளுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து தேவனை விட்டு சோரம் போனவர்களா? அன்பு பிள்ளைகளே, அந்த காணாமல் போன ஆடுகளை தேடுவதற்குத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்தில் வந்திருக்கிறார். இந்த ஆடுகள் வழிதவறி சென்று விட்டதோ, அல்லது மேய்ப்பன் இல்லாததினால் அந்த ஆடுகள் தவறி சென்று விட்டதோ என்பதை ஆண்டவர் நோக்குகிறார். அன்பு பிள்ளைகளே, அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம் என்று சொன்ன அந்த வார்த்தை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மேய்ப்பன் மந்தையை அல்லவா மேய்க்க வேண்டும், மேய்ப்பன் தங்களையே மேய்த்து கொண்டிருக்கிறார் என்று எசேக்கியேல் 34:2 நாம் வாசிக்கிறோம். தங்களையே மேய்க்கிற மேய்ப்பர்களுக்கு ஐயோ என்று சொல்லுகிறோம். மேய்ப்பர்கள் மனிதரையா தேவனையா யாரை நாடி பிரசங்கிக்கிறார்கள்? யாருக்கு பிரியமாய் ஊழியம் செய்கிறார்கள்? அன்பு பிள்ளைகளே, நான் மனுஷனையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவர்களாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே என்று ரோமர் 9:1, 9, 10 நாம் வாசிக்கிறோம்.
எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைய சூழ்நிலையில் நம்முடைய வாழ்க்கையின் தரம் ஆண்டவர் சொன்ன வாக்குக்கு எந்த அளவு பிரத்யேகமாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஒரு நிமிடம் நம்முடைய சுயத்தை நாம் அறிந்து தேவன் நம் மீது காட்டின தயவு எவ்வளவு பெரிது என்பதை நாம் யோசித்து அதன்படி நடப்பதற்கு நம்மை ஒப்புக் கொடுக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். ஆபத்து நாளில் மட்டும் என்னை கருத்தாய் தேடுகிறார்கள் என்று ஓசியா 5:15 வாசிக்கிறோம். இக்கட்டு காலத்தில் மட்டும் ஆண்டவருக்கு கூப்பிடுகிற அனுபவம் நம்மில் அநேகருக்கு உண்டு. கர்த்தரை எப்பொழுதும் எக்காலத்திலும் ஸ்தோத்தரியுங்கள் என்று சங்கீதக்காரர் பாடுவது போல எல்லா காலங்களிலும் அவரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஒரு நாளும் அவரை தனிமைப்படுத்தக்கூடாது. என் ஜனங்கள் எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும் என்று சங்கீதக்காரர் பாரத்தோடு பாடுகிறாரே. அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் ஆண்டவருடைய சப்தத்திற்கு செவி கொடுத்தால் நமக்கு நலமாய் இருக்கும். இன்றைக்கு அந்த அனுபவம் நம்மிலே எத்தனை பேருக்கு காணப்படுகிறது? செவி கொடுக்கிற ஒரு குணம். நாம் வழி தவறி பாதையை விட்டு விலகி செல்லும்போது ஆண்டவருடைய நீதி நம்மை விட்டு விலகி செல்லும். உலகத்தின் ஆசா பாசங்களுக்கு நம்மை ஒப்பு கொடுக்காதபடி நம்மை காத்து கொள்ளக்கூடிய அனுபவம் நம்மிலே காணப்பட வேண்டும். இன்றைக்கு உலகம் எதை நோக்கி ஓடுகிறது? நித்திய ஜீவனை குறித்தா அல்லது உலக சந்தோஷத்தை குறித்தா? யோசித்து பார்ப்போம். ஜனங்கள் பொதுவாகவே மிக வேகமாகவே செல்லுகிற அனுபவத்தை பெற்றிருக்கிறார்கள். துரிதம், வேகம் வேண்டுவதுதான். ஆனால் அந்த துரிதத்தையும் வேகத்தையும் எதில் காட்ட வேண்டும்? யோசிப்போம். நன்மைக்கென்றா அல்லது இச்சைகளுக்கென்றா? உலக இச்சை அழிந்து போகும். ஆனால் தேவனை அறிகிற இச்சை ஒரு நாளும் நம்மை விட்டு நீங்காது. அது நம்மை நல்ல பாதையில் நடத்தும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவேதான் பவுல் சொல்லுகிறார், தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார்.
புறஜாதியார்களிடத்தில் தயவையும் உன்னிடத்தில் கண்டிப்பையும் தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த தயவை நீ பெற்று அந்த தயவிலே நிலைத்திருந்தால் உனக்கு தயவு கிடைக்கும். அந்த தயவிலே நீ நிலைத்திராவிட்டால் நீயும் விட்டுண்டு போவாய். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளின் பிரதியுத்தரம் நம்மை தேவ சமூகத்தில் சேர்க்கக்கூடிய ஒரு அனுபவத்தை கொடுத்தால், கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் தேவ தயவை முழுமையாக பெற்று அந்த தயவை கடைசி நிலையில் நாம் பெறும்படி தேவ சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போமா? உங்களுக்குள் மாற்றம் வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் தேவ தயவை பெற வேண்டும். அந்த தேவ தயவு தற்காலிகமான தயவாக இல்லாதபடி நிரந்தரமான தயவாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த தயவை பெற்று தேவ சமூகத்தில் சேர்வதற்கு இந்த காலை வேளையில் வந்திருக்கிற நம் அனைவரையும் தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போமா? அன்பு ஆண்டவரே, நீர் எங்களிடத்தில் காண்பித்த தயவு, எங்களிடத்தில் காண்பித்த கண்டிப்பு, இந்த இரண்டையுமே நாங்கள் அனுபவ ரீதியாக ஏற்று நடக்க எங்களை பலப்படுத்தும். உலகத்தின் இச்சைகளுக்கும் உலகத்தின் ஜீவிதங்களுக்கும் நாங்கள் விருப்பம் காண்பிக்காமல் உம்மை அண்டி ஜீவிக்கிற பிள்ளைகளாக உம்மை மாத்திரமே நாங்கள் முன்மாதிரியாக வைத்து உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கிற அனுபவத்தை இன்றைக்கு எங்களுக்கு தாரும். இந்த நாளின் வாழ்க்கை ஆண்டவரே, உம்மை அண்டி ஜீவிக்கிற, உம்முடைய தயவை நம்பி ஜீவிக்கிற அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுக்கு அந்த தயவை தரும்படி எங்கள் மீது உம்முடைய இரக்கத்தை காண்பியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் நம்முடைய விசுவாச வாழ்க்கைக்கு தேவனுடைய தயவு நிச்சயமாய் கிடைக்க வேண்டும் என்று நம்புகிறோம். அந்த நம்பிக்கையிலே நிலைத்திருங்கள். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. ஆமென்.